Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி அந்த வெள்ளிக்கிழமை என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று கார்த்திகை மாதத்துடைய ரொம்ப ஸ்பெஷலான திருக்கார்த்திகை தீபமானது வருதுங்க. இந்த தீப நாளில் வரக்கூடிய இதன்னைக்கு கிரக மாற்றங்கள் கொஞ்சம் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவதாக வரக்கூடிய ஒரு தெய்வீகமான மாதம் என்று தமிழ் மாதத்தில் சொல்லலாம். மற்ற மாதங்களை காட்டிலும் கார்த்திகை மாதத்துடைய மெயின் சிறப்பே இந்த திருக்கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை மாதத்துல சூரியன் வந்து விருச்சக ராசியில பயணம் செய்வார். ஸோ இது விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்குமே விருச்சக ராசியில தான் சஞ்சரிப்பாரு. ஸோ இந்த கார்த்திகையில வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள்ல பல கிரகங்களிடையே மாற்றங்கள் சேர்க்கையானது ஏற்படும். இதனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே பலன்கள் வந்து கிடைக்கும். அதுல கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். நவக்கிரகங்கள்ல தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாத திருக்கார்த்திகை நாள்ல கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால உங்க ராசிக்கு ஃபர்ஸ்ட் பொது பலன்களாக இது கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொது பலனை சொல்றேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த திருக்கார்த்திகையில சவால்கள் நிறைந்ததாக நிறைய இருக்க போதுங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ உடன் பிறந்தவர்களோடு ரொம்ப கவனமாக இருக்கணும். பணி இடத்துல கூட வேலையில வந்து திருப்தியின்மை இருக்கும். ஸோ பணி இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் மாற்றம் செய்ய நினைத்தீங்கன்னா தாராளமாக செய்யலாம். இருப்பினும் இதுல எல்லாவற்றிலும் பொறுமையும் நிதானமும் பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. பணம்லாம் உங்களுக்கு நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பண வருவாய்க்காக அதிகம் அலைய வேண்டியதும் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய இலக்குகள் அடைவதில் கவனம் வந்து செலுத்தணும். உங்களில் சிலருக்கு மன அழுத்தம், முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவு, நண்பர்கள் விஷயத்துல மோதல்களை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். மோதல்கள் வைத்து கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் அதிகமான பிரச்சனை தான் ஏற்படுத்தும். ஆக மொத்தம் இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு உங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்க போது எதிலும் பொறுமையாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு திருக்கார்த்திகைகளுடைய வரலாறு சொல்ல போகிறேன். இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது உயர்வான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் இறைவனை தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையுமே தரும். அதை புரிஞ்சு கன்னிராசிக்காரங்க செயல்படணும். திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் கூறப்படுது. அதில் ஒன்று, ஒரு முறை உமாதேவி சிவனுடைய கண்களை விளையாட்டாக கைகள்ல மறைத்திருக்காங்க. அப்போது பிரபஞ்சமே இருள்மயமாக ஆயிருக்கு. உயிர்கள் அனைத்தும் துயரில் ஆழ்ந்திருக்கு. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோசனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தாங்க. இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தாங்க. தேவியும் அண்ணாமலையில் உள்ள மவளக்குன்று மலையில இருந்து கௌதம மகரிஷி உதவியோடு பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாங்க. பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கக்கூடிய வேளை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்துல ஏற்று அருள் புரிந்தார். அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுது என்று இந்த ஒரு புராண கதை சொல்லப்படுது. மேலும் இந்த திருக்கார்த்திகை விழாவில் பிறந்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அதாவது மற்றொரு காரணமும் சொல்லப்படுது. ஒரு சமயம் திருக்கைலத்துல பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும் பொழுது அங்கு நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இழக்கக்கூடிய தருணத்துல எலி ஒன்று அங்கு வந்து நெய்யின் வாசனை இருந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டி விடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததனால எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரச யோகமும் அரண்மனை வாழ்வும் தந்தறினார். முன் ஜென்மத்துல எலியாய் இருந்து அடுத்த பிறவில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் வளர்ந்தது. ஒரு நாள் ஆங்காரத்தோடு கோவிலுக்கு சென்றார். பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்குல தீப்பொறிகள் சக்கரவர்த்தியின் மீது பற்றி எரிந்தது. உடல் புண்ணாயிற்று. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இரு கை கூப்பி ஆண்டவனை நோக்கி பிரார்த்தித்தார். தனது உடம்புல ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவில்ல தீப வரிசைகள் ஏற்றி தொழுது கொண்டு வா, காலப்போக்குல உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசிரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்துல கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில வந்து ஒளிப்பிழம்பாக நின்றான். மன்னனுடைய நோயானது அப்போது நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடே கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது.
காலப்போக்கில் அனைத்து இனத்தவர்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவனது. ஒளி வடிவமான இறைவனை தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களுமே தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும் என்பது வேத புராணங்களை கூட விளக்கேற்றுவது மிக சிறந்த பலனை தரும் என்று சொல்லப்படுது. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதே மிக சிறந்த திருப்பணியாக செய்துட்டு இருக்கிறாங்க. எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலனை தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்துல ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைக்கிறது, இல்லத்துல இருவேளையில விளக்கேற்றுவது எல்லா மங்களங்களையுமே தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில வீடுகளில் ஆலயங்களை விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. இப்படி செய்தால் அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அபிர்பாகம் அளிக்கக்கூடிய பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. தினமே விளக்கேற்ற இயலாதவங்க துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்துடைய தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரத்தில் வருமாயாக இருந்ததுன்னா அதில் இரண்டாவதாக வருவதை எடுத்து திருக்கார்த்திகையை கொண்டாடணும். இந்த ஆண்டு டிசம்பர் பதிமூணாம் தேதி வரப்போகுது. ஸோ திருக்கார்த்திகையுடைய வரலாறையும் நீங்கள் விளக்கேற்றுவதுடைய முக்கியத்துவத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நான் உங்களுக்கான சிறப்பு பலனை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தன் கோபப்பட்டால் தனக்கு தான் நஷ்டம் என்பதை அறிந்து நடப்பவர் நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் பொறுமையை கையாண்டு நினைத்ததை இலக்க அடையணும். இதுதான் உங்களுக்கு திருக்கார்த்திகைக்கு பிறகு சொல்லப்பட்ட வேத மந்திரம். இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்க போகுது. வேலைக்கு செல்லக்கூடிய உத்தியோகத்தில் உங்கள் மேல் அதிகாரிகளுடைய அன்பை பெற நீங்கள் குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடித்து காட்ட வேண்டியது அவசியம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை அன்னன்னைக்கே முடிக்கணும். அதுவும் கொடுக்கப்பட்ட நேரத்தில் வந்து முடிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் உங்களுடைய வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக பயணங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் உங்கள் வியாபாரம் மற்ற ஊர்களில் கூட செலுத்து வளர இப்போ நீங்கள் பயணங்கள் எது வேணாலும் மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொண்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்புறம் குடும்ப தலைவிகள் உங்கள் உழைப்பிற்கு வீட்டில் அங்கீகாரம் தரவில்லையே என்று ஏங்கி இருந்தீங்கல்ல, இனி அந்த மாதிரி ஏங்க வேண்டாம். இனி உங்கள் வீட்டில் மதிப்பு உங்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு கிடைக்கும். கணவருடைய தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு பண வசதி கையில் இருக்கும். அப்புறம் கலைஞர்களுக்கு கூட பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே என்று ஏங்கி இருந்தீங்களா, அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதனை ஏற்று இப்போ கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நடிங்க. பின்பு அதுவே பெரிய வாய்ப்பினை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் உங்களுடைய சக மாணவர்களோடு விடுமுறையில் வெளியூர் செல்ல சிறுக சிறுக நீங்கள் பிளான் போட்டதெல்லாம் இப்போ பிளான் பண்ணி போகலாம். அதாவது சிறுக சிறுக சேர்த்து வைத்திருப்பீங்களா, அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிளான் பண்ணி போகலாம். படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஸோ மாணவர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளலாம், படிப்பில் கவனம் செலுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அம்மனுக்கு இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வர்றதுனால மல்லிகை பூச்சரத்தை சாத்தி தரிசிக்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அருள் கிடைக்கும். அதனால் இதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.